தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவ நாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று எண்ணற்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து வாழ்க்கையில் சுகமளித்து கொண்டிருக்கும் ஆலயத்தின் அடியேன். நம்முடைய சிவாலயங்களில் வருடத்திற்கு எண்ணற்ற சிறப்பு பூஜைகள், சிவபெருமானுக்கு உகந்த சிறந்த நாட்கள் நாம் கொண்டாடி கொண்டு இருக்கின்ற சமயத்தில் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு என்று தனி சிறப்பு இருப்பதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அப்ப அந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியின் போது உலகம்புறாம் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் அன்னாபிஷேக நிகழ்வானது மிக சீரும் சிறப்புமாக நடைபெறக்கூடிய ஒரு அம்சமாகும். ஏன் அந்த அபி அந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமியினுடைய என்ன சிறப்பு என்றால், சந்திர பகவானுடைய பாவ விமோச்சனம் பெற்ற நாளாகவும், அப்படிப்பட்ட அந்த நன்னாளில் எம்பெருமான் ஈசன் கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கண்ணுக்கு தெரிகின்ற எண்ணற்ற உயிர்களுக்கெல்லாம் அன்னபூரணியிடம் யாசகம் பெற்று உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் காத்து வழிநடத்தக்கூடிய எம்பெருமானிற்கு அந்த அன்னாபிஷேகத்தின் போது அன்னத்தினால் எம்பெருமான் திருவுருவ மேனியெல்லாம் அப்படி அந்த அன்னத்தை எம்பெருமான் மீது பூசப்பட்ட அன்னமானது எண்ணற்ற இறையருளோடு நிறைந்திருக்கக்கூடிய அந்த அன்னத்தை கடலுக்குள் அல்லது நீருக்குள் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அதை உணவாக அளிக்கின்ற சமயத்தில் நம்மளுடைய தோஷங்கெல்லாம் நிவர்த்தி அடைந்து வாழ்க்கையில் தடையின்றி வாழ்வதற்கு ஒரு உன்னதமான நாளாக இருப்பது மட்டும். சாதாரண உணவானது இறைவனுடைய கருவறைக்கு சென்று எம்பெருமானுக்கு பூஜை செய்யப்பட்ட பிறகு அந்த அன்னமானது பிரசாதமாக மாறப்படுகிறது. அந்த பிரதா இந்த பிரசாதம் என்பது மிக உன்னதாக உன்னதமான ஒரு பிரசாதமாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்படி இந்த வருடம் நவம்பர் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை சிவாலயங்களெல்லாம் இந்த அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறக்கூடிய விஷயமாகும். சோறு கண்ட பக்கம் சொர்க்கம் என்பார்கள்.
எம்பெருமான் ஈசன் அந்த அன்னாபிஷேகத்தின் போது ஒவ்வொரு அன்னத்திலும் வாசம் செய்து கொண்டே இருக்கின்றார். எண்ணற்ற அந்த அரிசி மணிகளை சாதமாக ஆக்கி எம்பெருமான் மீது நாம் பூசி அவற்றை நாம் பார்க்கின்ற சமயத்தில் நாம் எங்கே செல்வோமாம்? சொர்க்கத்துக்கு செல்வோம் என்பதுதான் சத்தியமா உண்மையாகும். சோறு கண்ட பக்கம் சொர்க்கம் என்பது சிவபெருமான் திருமேனி இருக்கக்கூடிய அத்தனை வகையான அன்னத்தையும் பார்க்கின்ற போது ஒவ்வொரு அன்னத்திலும் எம்பெருமான் ஈசன் நம்மளை ஆசி பண்ணக்கூடிய ஒரு திருநாள் தான் அன்னாபிஷேகம் ஆகும். இதற்கு அழகாக ஒரு நிகழ்வுகளை சொல்வார்கள். ஒரு அரசனாகப்பட்டவன் ஒரு முனிவனை, வழிபோக்கில் போகக்கூடிய முனிவனை அழைத்து, இன்று ஒரு நாள் நம்முடைய ஆசிரமத்தில் தங்கிட்டு போ அல்லது அரண்மனையில் தங்கிட்டு போ என்று அழகாக அரசன் சொல்லுகின்றான். ஆனால் அந்த முனிவனும் அங்கு தங்குவதற்கு மனமில்லாமல் அவன் அந்த இடத்தை விட்டு செல்வதற்கு எண்ணற்ற காரண காரியங்களை கூறியும் கூட மன்னனானவன் அவனை அன்று இரவு அங்கு தங்க வைத்து விட்டார். உடனே அந்த முனிவர் சொல்லுகின்றார், நான் முனிவனாவன் சித்தனாவன், எனக்கு நீங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடை சாப்பிட முடியாது. ஆகையினால் எனக்கு சுத்தமான ஒரு சைவ சாப்பாடு, என்னை போல் இருக்கக்கூடிய ஒரு சித்தர்கள் சமைக்கக்கூடிய சாப்பாடை உண்ண வேண்டும் என்று முனிவனிட்ட கட்டளைக்கு இணங்க அரசனும் அவ்வாறே உணவு அளிக்கின்றான். நல்ல நித்திரையில் படுத்து உறங்குகின்றான். உடனே கண்முழித்து பார்க்கின்றான். தன்னுடைய கண்ணுக்கு எதிரே ஒரு சுவற்றிலானது முத்து மாலையானது அந்த சவு செவுத்தின் மேல் மாட்டப்பட்டு இருக்கிறது. அதை கண்டவுடனே அவற்றின் மேல் ஆசை கொண்ட அந்த முனிவன் முத்துமாலை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு என்ன பண்ணிவிட்டார், யாருக்கும் சொல்லாமல் கிளம்பி விட்டார். மறுநாள் இது மாதிரி அரண்மனையில் இருக்கக்கூடிய முத்துமாலையானது காணவில்லை என்பதை விஷயமானது அமைச்சர்களுக்கும் அங்குடைய சேனாதிபதிகளுக்கும் எல்லாருக்கும் தெரிய வருகிறது. அரசன் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை எல்லாம் என்ன பண்ணி அடித்து உதைத்து கேட்கிறார்கள், யாரும் எடுக்கவில்லை என்று கூறிவிட்டார்கள். இந்த முனிவன் தன்னுடைய சாப்பாட்டின் மயக்கம் கொஞ்சமா இறங்க இறங்க இந்த முத்துமாலையை நாம் எடுத்து வந்து விட்டோமோ, அரசன் தவறு செய்யாதவர்களை எல்லாம் தண்டித்து கொண்டிருப்பான், இதை கொண்டு கொடுத்து விடலாம் என்று மீண்டும் அரண்மனை கொண்டு அரசனிடம் ஒப்படைக்கின்றான். ஆனால் அரசன் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நீ ஒரு முனிவர், ஒரு சித்தர், நீங்கள் இப்படி தவற தவறு செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று அந்த சித்தர்கள் மீது, அந்த முனிவன் மீது எந்த வகையான குற்றமும் இல்லாத அளவுக்கு நிரபராதியாக பார்த்து கொண்டிருக்கிறார் அரசன். ஆனால் மீண்டும் முனிவன் தன்னுடைய நடந்த நிகழ்வுகளை சொல்லுகின்றான். அரசன் நம்பவில்லை. மீண்டும் முனிவன் கேட்கின்றான், எனக்கு சமைத்த அரிசி எங்க வாங்கினீங்கன்னு கேட்கின்றான். அதற்கு மன்னனோ, இந்த அரிசியாகப்பட்டது ஒரு திருடன் திருடி கொண்டு செல்கின்ற சமயத்தில் அதை நம்ம காவலாளிகளை பார்த்து அவனை அடித்து உதைத்து அந்த அரிசியை நம்ம அரண்மனையிலே எடுத்து வைத்திருந்தார்கள். அந்த அரிசியில்தான் உங்களுக்கு உணவை நாம் கொடுத்தோம் என்கின்ற மன்னன் கூறிய உடனே அப்போ முனிவன் சொல்கின்றான், ஒருவன் திருடன் திருடிய அரிசியை நான் உண்ட காரணத்தினால் நானும் திருடனாக மாறிவிட்டேன் என்று அந்த நிகழ்வுகளை நினைத்து வருந்துகின்றான். அப்பொழுது நாம் உண்ணக்கூடிய உணவானது எண்ணற்றவருடைய கைகளிலே பட்டு நமக்கு அது அமிர்தமாக கிடைக்கின்றது, உணவாக கிடைக்கின்றது. ஆகினால் இப்படிப்பட்ட இந்த அன்னதோஷமானது நமக்கு நிகழக்கூடிய விஷயங்களாகும். ஒரு அரிசியை நாம் சாப்பிடுவதற்கு முன்னால் அது எத்தனை பேருடைய கைகளில் பட்டு வருகிறது என்பது நமக்கு தெரியாது. அப்ப புண்ணியவான்களும் இருப்பார்கள், பாவவான்களும் இருப்பார்கள், நிறைய வகையான கர்மகாரியம் நிறைந்தவர் கூட இருப்பார்கள். இதனால் ஏற்படக்கூடியது வந்து அன்னதோஷமாகும். அந்த அன்னதோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக கொண்டாடப்படக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தின் போது ஒவ்வொருவரும் தன் வீடுகளில் இருந்து அரிசி சிவாலயங்களுக்கு தானமாக கொடுத்து அந்த அரிசி எம்பெருமானுக்கு அன்னமானது செய்யப்பட்டு திருவுருவ மேனிக்கு அன்னத்தை பாலிக்கின்ற சமயத்தில் நம்முடைய தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய மிக உன்னதமான சிறப்பான நன்னாளாகும் இந்த அன்னாபிஷேகம் என்பது. அப்படிப்பட்ட அன்னாபிஷேகமானது நம்முடைய ஆலயத்திலே நூத்தி எட்டு சிவலிங்க திருமேனிக்கு ஒவ்வொரு பக்தருடைய கைகளாலும் அன்னமானது இங்கே பூசப்படுகிறது, அன்னமானது அளிக்கப்படுகிறது. அப்படி அந்த அன்னமானது எம்பெருமான் திருமேனியில் பூசப்பட்ட அந்த அன்னமானது நம்முடைய ஆலயத்தில் திருப்பூரில் இருந்து ஒவ்வொரு வருடமும் இந்தியாவினுடைய கடகோடியா இருக்கக்கூடிய தனுசு கோடியில் சென்று அந்த அன்னத்தை அங்கே எம்பெருமானுடைய ஆவுடையாராக உருவமாக பாலித்து அவருடைய திருமேனியாக பாலித்து அவருக்கு அங்கே பூஜைகள் புனகாரங்கள் செய்யப்பட்டு அந்த கடலிலே வாழக்கூடிய எண்ணற்ற சீவன்களான ஜீவ ராசிகளானது கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் அந்த உணவை உண்ணும் அளவிற்கு நம்முடைய ஆலயத்தின் நிகழ்வானது நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இப்படி இந்த அன்னத்தை யாரெல்லாம் தன் கைகளுடைய திருக்கரங்களினால் அந்த எம்பெருமானுடைய திருமேனியில் பூசினார்களோ அவருடைய தோஷங்களான நிவர்த்தி படைந்து இந்த நிகழ்வானது எங்கேயும் நடைபெறாத ஒரு நிகழ்வாகும். அப்படிப்பட்ட அந்த அன்னமானது தனுசுகோடியிலே வருடம் வருடம் நம்முடைய ஆலயத்திலிருந்து செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆகையினால் இந்த வருடம் நம்முடைய ஆலயத்தில் இந்த அன்னாபிஷேகமானது மிக சீரும் சிறப்புமாக அடியார்கள் இங்கே நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த அன்னாபிஷேகத்தில் உலகம் புறாம் இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், அருகில் சிவாலயங்களுக்கு உங்களால் முடிந்த ஒருபிடி அரிசியாவது அங்கே தானமாக கொடுத்து தன் வாழ்க்கையிலே அன்னத்திற்கு வஞ்சமில்லாமல் தன்னுடைய குழந்தைகள் சந்ததிகள் வாழ்வதற்கு இந்த நன்னாளை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அடியன் உங்களுடைய அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருடம்புறா உணவளிக்கக்கூடிய எம்பெருமான ஈசனுக்கு ஒரு நாள் அன்னத்திற்கு தேவையான ஒருபடி அரிசியாவது நாம் தியானமாக கொடுத்து நம்முடைய சந்தைகளுக்கும் தலைமுறைகளுக்கும் சிவனருளும் சிவநாமும் கிடைத்து வாழ்க்கையில் அன்ன தோஷமின்றி அன்னத்திற்கு பஞ்சமின்றி வாழ்வதற்கு சதா சிவநாதர் உங்களுடைய எல்லோர் குடும்பத்திற்கும் அருள் புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமகா.